நாங்க மேப்ல இருந்தே ஒண்ணு தூக்கிறோம்னு சொல்றாப்புல. அது என்ன மேப்புங்கிறது? வெறும் நிலப்பரப்பா அல்லது வெறும் பேப்பரா? அங்க அத்தனை மக்கள் இருக்காங்க. எவ்வளவு பெரிய கொடூரமான ஒரு டயலாக்கை நீங்க ஈஸியா வந்து அவர்கள் பேசிட்டுறாங்க அப்படின்னு நீங்க பாருங்க. புரியுதா உங்களுக்கு? இது யாருடைய சவடால் தனத்திலிருந்து பேசப்படுகிறது? அயத்துல்லா கமேனி வந்து அமெரிக்காவை கைப்பற்றினோம்னா பேசிட்டு இருக்கிறாரு. அமெரிக்காவின் திமிர்த்தனத்திலிருந்து தானே அந்த பேச்சு வருது. அடுத்த வீட்டுக்காரன் பொருளை எல்லாம் போய் நின்றுட்டு இது என்னோட பொருள்னு சொல்லுவதற்கு எவ்வளவு திமிரு தெனாவட்டு வேணும். நீ இன்னைக்கு என்ன மன்னர் ஆட்சி காலத்துல ஃபியூடலிசத்துலயா இருக்கிற? நீ ஆட்சியை கூட்டு போய் இஷ்டத்துக்கு இது பண்றதுக்கு ஏன்னா இன்னைக்கு நீங்க வெனிசுவேலால நடந்ததையே மனிதர்கள் ஏற்றுக்கிடக்கூடிய ஒரு விஷயமாங்க. ஒரு ஜனநாயக உலகத்துல நீ பாட்டு இஷ்டத்துக்கு போய் வெடியை போட்டுட்டு அபகரிப்பேன்னு சொன்னா இது இது வந்து இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த உலகம் இருக்கு இல்லையா, இது வளர்ந்து வந்து ஒரு ஒரு இடத்துக்கு வந்திருக்கு, ஒரு ஒரு உயரிய இடத்துக்கு. அந்த இடத்த கேலி காலி செய்யற ஒரு வேலையை இந்த ட்ரம்ப் அவருடைய கீழே இருக்கக்கூடிய அமெரிக்காங்கிற நாடு செய்யும். இந்தியா மாதிரியான நாடுகள்ல வேணா அம்பானிகளை அதானிகளை வளர்த்தெடுப்பதற்காக நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் ஊத்திக்கலாமே தவிர மற்றபடி ரோட்டுக்கு வெளியில இந்தியாவை தாண்டி போனீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேல பெட்ரோல் ரேட்டே கிடையாது. இதுதான் நிலைமை.
etamil news நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு சுமன் கவி சார். சார் வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம். ம்.
சார், இப்போ ஆ, தொடர்ந்து ஈரானிலே ஒரு உள்நாட்டு கிளர்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த அ, சமயத்தில் இந்த சமயம் என்பது நிச்சயமாக ஈரானில் ஆட்சி மாற்றத்திற்கான தருணம் வந்துவிட்டது.
ம்.
அ, போராட்டக்காரர்களே நல்லா போராடுங்க, அ, அமெரிக்காவினுடைய உதவிகள் விரைவில் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அ, ஈரானுடைய high command leader Ayatollah Ali Khamenei அவங்க தரப்புல இருந்து ட்ரம்புக்கு அ, பதில் எச்சரிக்கையை விட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து உங்களுக்கு துப்பாக்கி அ, சூடு ஒண்ணு நடந்தது, அது காதுல லேசா பட்டுட்டு போச்சு.
ம்.
இந்த ம- அடு- இந்த முறை நிச்சயமா குறி வந்து தப்பாது அப்படின்ற மாதிரி த்ரெட்டன் விட்டிருந்தாங்க.
ம். ம்.
ட்ரம்ப் அவர்கள் பதில் த்ரெட்டனும் விட்டிருக்கிறாரு.
ம்.
அப்படி ஒருவேளை அமெரிக்காவுடைய தலைவர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டால் அஹ், ஈரான் என்கின்ற ஒரு நாட்டையே வந்து இல்லாத அளவுக்கு முகத்தையே செலை சிதைச்சிருவோம், அப்படி தொடச்சி எரிஞ்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ மீண்டும் ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே ஒரு போர் பதற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்க வேண்டியது இருக்கா?
இல்ல, ஈரானை மட்டும் நீங்க இதை பார்க்காதீங்க. இந்த ரெண்டு உரையாடல்களுக்குள்ள ஒரு சமிக்கை இருக்குது, ஒரு ஒரு அபாயகரமான பேச்சு அது.
அதாவது ரெண்டு பேர் ரெண்டு நாடுகள் ஏதோ பேசிட்டாங்க அப்படி அர்த்தம் கிடையாது. நான் உன் காதுல போன தடவை போனது மாதிரி கந்த தடவை போகாது, உன் நெத்தி போட்டுல அடிச்சிருவேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய டேஞ்சரான ஒரு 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 ஸ்டேட்மெண்ட். சரி, ஒருவேளை அப்படி நடந்து தொலைச்சிச்சுன்னா இது வந்து ஏதோ ஒரு வயசானவர் செத்து போயிட்டாருன்னு சொல்லி கடந்து போறதா? அதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன? நாங்க மேப்ல இருந்தே ஒண்ணு தூக்கிறோம்னு சொல்றாப்புல.
ம்.
அது என்ன மேப்புங்கிறது? வெறும் நிலப்பரப்பா அல்லது வெறும் பேப்பரா? அங்க அத்தனை மக்கள் இருக்காங்க. எவ்வளவு பெரிய கொடூரமான ஒரு டயலாக்கை நீங்க ஈஸியா வந்து அவர்கள் பேசிக்கிறாங்க அப்படின்னு நீங்க பாருங்க. புரியுதா உங்களுக்கு? இது யாருடைய சவடால் தனத்திலிருந்து பேசப்படுகிறது? அயத்துல்லா கமேனி வந்து அமெரிக்காவை கைப்பற்றிடுவோம்னு பேசிட்டு இருக்கிறாரு. அமெரிக்காவின் திமிர்த்தனத்திலிருந்து தானே அந்த பேச்சு வருது. அடுத்த வீட்டுக்காரன் பொருளை எல்லாம் போய் நின்றுட்டு இது என்னோட பொருள்னு சொல்வதற்கு எவ்வளவு திமிரு தெனாவட்ட வேணும். கடந்த காலங்கள்ல அரசர்கள் மன்னர்கள் ஆட்சி காலங்கள்ல இந்த நாடு நாட்டுக்கு அதாவது என்னன்னா தண்ணியும் மண்ணையும் தூக்கி கொடுப்பாங்க. தூதுவர்கள் வந்தா நான் வருவேன் அப்படின்ட்டு நீங்க பாக்குறீங்களா? ஸ்பார்ட்டாவில கேட்பானே, எங்கள் மன்னர் உங்களிடமிருந்து நீரும் மண்ணும் கொண்டு வர சொல்லி இருக்கிறார்.
ம்.
உடனே அவன் மிதிச்சுக்கிட்டு தள்ளுவான் பாத்தீங்களா? அந்த அந்த சீனை அப்படியே பொருத்தி பாருங்க. அந்த சீன்ல கடைசியில ஒரு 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 ஆரோ விடுவான், த்ரீ ஹண்ட்ரட் ஸ்பாட்டன்ட்ல வாயை கிழிச்சிட்டு போவோம் பாத்தீங்களா? Just miss.
Okay.
இப்ப ஜஸ்ட் மிஸ் அங்க அது முத தடவை முடிஞ்சிச்சுப்பா, இந்த தடவை ஜஸ்ட் மிஸ் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. ரெண்டையும் ஒப்பிட்டு பாருங்க, பொருந்தி போகும். ஆனா இது எங்க பொருந்தி போகுது? யாருடைய திமிருத்தனத்தில்? இப்ப நீங்க பிரஷ்ய பெர்சிய பேரரசு அவன் அந்த படத்துல ஒரு கேவலமான பண்ணி வச்சிருப்பான், அவன் ஏதோ மனுஷங்களே கிடையாதுங்கிற மாதிரி. பெர்சிய பேரரசு அப்படிங்கிறது ஒரு பெர்சிய அரசுங்கிறது மிகப்பெரிய ஒரு பேரரசு, அது ஒரு சாவரிங்டி கொண்டது. அதை இழிவுபடுத்தி நீ கதை கதை எடுத்த. சரி, ஓகே, உன் கதைக்கே வருவான். நீ இன்னைக்கு என்ன மன்னர் ஆட்சி காலத்துல ஃபியூடலிசத்துலயா இருக்கிற? நீ ஆட்சியை கொண்டு போய் இஷ்டத்துக்கு இது பண்றதுக்கு? ஏன்னா இன்னைக்கு நீங்க வெனிசுவேலால நடந்ததையே மனிதர்கள் ஏற்றுக்கிடக்கூடிய ஒரு விஷயமாங்க. ஒரு ஜனநாயக உலகத்துல நீ பாட்டு இஷ்டத்துக்கு போய் வெடியை போட்டுட்டு அபகரிப்பேன்னு சொன்னா இது இது வந்து இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த உலகம் இருக்கு இல்லையா, இது வளர்ந்து வந்து ஒரு ஒரு இடத்துக்கு வந்திருக்கு, ஒரு ஒரு உயரிய இடத்துக்கு. அந்த இடத்த கேலி காலி செய்யற ஒரு வேலையை இந்த ட்ரம்ப் அவருடைய கீழே இருக்கக்கூடிய அமெரிக்காங்கிற நாடு செய்கிறது. ஒருவேளை நான் என்ன சொல்றேன், அப்படிப்பட்ட செயல்கள் கடந்த காலத்தில் புஷ் காலத்தில் செஞ்சிருக்கலாம், அதுக்கு முன்னாடி கூட வியட்நாம் வார் நடந்திருக்கலாம், ஈராக் போர் நடந்திருக்கலாம், எல்லாமே நடந்திருக்கலாம். ஆனா இவ்வளவு சவடால் தனத்தோடு நடந்துச்சா? இந்த இந்த ட்ரம்ப் செய்யறது என்பது ஒரு சல்லித்தனமான வேலை.
ஒபாமா கூட போருக்கு இணக்கமானவர் தாங்க, அவர் ஒன்றும் புனிதர்லாம் கிடையாது. அந்த பொசிஷன்ல போய் உட்கார்ந்தீங்கன்னா நீங்க அதான் செய்வீங்க. ஆனால் அதை எப்படி அணுகணும்னு ஒண்ணு இருக்குல்ல. ஜோ பைடன் என்ன போருக்கு போரையெல்லாம் நிறுத்திட்டு அமைதி புறாவை பறக்க விட்டாரு. இன்னும் கூடுதலாக சொல்றாங்க, ட்ரம்ப் தான் தன்னை தானே வெட்கம் இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நான் தான் வந்து உலக அமைதிக்கான ஒரு நபர்னு சொல்லிட்டார். அந்த வேஷம் முடிகிற தண்டி கொஞ்சம் அமைதியா சில விஷயங்களை பாலிச டீல் பண்ணிட்டு இருந்தார், அவ்வளவுதான். இன்னைக்கு கோட்டர் அடித்த குரங்கு மாதிரி பைத்தியம் முற்றி போய் என்ன செய்யறதுன்னு தெரியாம செஞ்சிட்டு இருக்காரு. இப்ப நீங்க அதை புரிஞ்சுக்கணும். என்னன்னா, அயத்துல்லா கமேனிக்கு எதிராக மக்கள் கிளந்தெடுக்கிறாங்க, போராட்டங்கள் நடக்குது, இது அவங்க உள்நாட்டு பிரச்சனை. அது ஏன் நடக்கு அப்படின்னா, அங்க போர் மற்றும் பொருளாதார நெருக்கடி. இது அங்க மட்டும்தானா? அது சின்ன வீட்டுக்காரன், அவனுக்கு பிரச்சனை, அவனுக்குள்ள அடிச்சுக்கிறான், ரைட்டு. இப்ப நீ ஏன் கத்துற அப்படின்னா, அமெரிக்கா அதை விட பெரிய பொருளாதார பள்ளத்தில் விழுந்து கிடக்கிறது.
ஓ!
அமெரிக்க டாலருக்கு நிகரான மதிப்பெல்லாம் உடைஞ்சுக்கிட்டு இருக்குது. அமெரிக்கா டாலரை எல்லாம் இன்னைக்கு ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஒண்ணு வேண்டாங்க, இந்த பைத்தியக்காரன் பண்ற வேலை இருக்குல்ல, இது அப்படியே தங்கத்தின் மேல் பிரதிபலிக்கும். தங்கம் ஏன் படபடன்னு ஏறுது நேற்று இன்னைக்கும்?
ம்.
அது எதேச்சான எதேச்சான ஏற்றமா?
கடுமையான விலை ஏறுது.
நீ எப்பெல்லாம் சவடால் விடுதியோ அப்பெல்லாம் அது ஒரு உள்ளுணர்வு. அதாவது அமெரிக்க அதிபர் நீ, நீ விடுறது சவடாலு, நீ உன்னைய கமேனி என்ன பண்ண போறாருன்னு நமக்கு தெரியாது, அதை விட்டுருங்க. ஆனால் அமெரிக்க முதலீட்டாளர்களுக்கு ஒரு அடி வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு அவன் உட்கார்ந்துருக்கிறான். அவன் பங்கு சந்தையில இருந்து உருவி அவ்வளதையும் கொண்டு போய் தங்கத்துல போடுறான், வெள்ளியில போடுறான். இல்லைன்னா வெள்ளிக்கெல்லாம் ஒரு மதிப்பாங்க உண்டாங்க. தகரத்துக்கு அடுத்து கொஞ்சம் பெருசா இருந்துச்சு, அவ்வளவுதான் வெள்ளிக்கு மதிய மரியாதை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது எங்கேயோ போயிட்டு இருக்குது. தங்க தங்கத்துக்கு நிகராக வெள்ளி ஏறிட்டு இருக்குது. எதுக்கு சொல்றேன்னா, இப்படிப்பட்ட ஒரு கேவலமான, அதாவது தங்கம் இந்த பொருட்களுக்கு எந்த மரியாதையும் கிடையாதுங்க. நாம பேரம் பண்ணலாம், அது ஒண்ணுமே கிடையாது, கேட்பாரற்ற பொருள். தமிழ்நாடு இந்தியா மாதிரியான நாடுகள்ல வேணா காதுல வாங்கி போட்டுக்கிடுவாங்க. வெள்ளைக்காரன் அதை கூட போட மாட்டான், தூக்கி தூரம் போடுவான், போய் அங்க போடியா, அவ்வளவுதான். அவனுக்கு பிளாஸ்டிக்ல கம்மல் வாங்கி போட்டுக்கிடுவா வெள்ளைக்காரி. ஆனா அவளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட், அப்படிப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அள்ளி அள்ளி உள்ள செலுத்தியதன் விளைவுதான் இன்னைக்கு இவ்வளவு ரேட் ஏறுது. ஒரு நாளைக்கு நாலாயிரம் ஏறு ஏறுது. காலையில இருந்து மத்தியானத்துக்குள்ள மூணு மணி ஏறுதையே, யாரால?
ம். ம்.
உன்னுடைய சவடால் பேச்சால. இப்ப நீங்க ஒப்பிட்டு பாருங்க, என்னடா சம்பந்தம் இல்லாம பேசுற? அங்க அயத்துல்லா கமேனிக்கும் ட்ரம்புக்கு இடையில போர் நடந்துகிட்டு இருக்கு, நீ என்னடா தங்கத்தின் விலையை பற்றி பேசிட்டீங்கன்னா, ஒரு பொருள் இருக்கிறது, எப்படி தங்கத்தின் விலை இன்னைக்கு ஏதோ நாளைக்கு உணவின் விலை மாறுபடும். ஒரு ரொட்டி அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா ரொட்டி விலை மாறுபடும். இதெல்லாம் நடந்திருக்கு வரலாற்றில். காலையில போய் ஒரு ஒரு ரொட்டி பத்தாயிரம் ரூபான்னு சொல்லி கேட்டுட்டு வந்துட்டு நீங்க பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு போயிட்டு திரும்பி வர்றதுக்குள்ள கொண்டாந்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் மாறிடும். இதெல்லாம் ஜெர்மனியில நடந்தது.
ஓ!
போய் அதை அடிப்படையில தான் நீங்க கூலியே கேட்பீங்க. சாயங்காலம் மத்தியானத்துக்கு மேல போய் ஐயா எனக்கு சம்பளம் பன்னிர பத்தாயிரம் ரூபாய் வேணும். எதுக்கு அப்படின்னா ரொட்டி பத்தாயிரம் ரூபாய் வித்துக்கிட்டு இருக்கு. பத்தாயிரம் ரூபாய் முடிச்சு வந்தீங்கன்னா ரொட்டி பன்னெண்டாயிரம் ரூபாய் மாறி. இதெல்லாம் நாடு பார்க்கணுமா? இதெல்லாம் பார்த்த நாடுகள் இல்லையா? நானும் சொல்றேன், வளர்ந்த நாடுகளுக்கே நிலைமை இதுன்னா நம்மள மாதிரி ஏழை நாடுகள் என்ன சொல்லணும்? அப்ப இதெல்லாம் வெறுமனே ஏதோ அயத்துல்லா ஹமீனிக்கும் இடையில ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நடக்கிறதா? சரிங்களா?
ஒரு வளைகுடா நாடுகள்ல ஒரு பரபரப்பான, ஒரு டென்ஷனான ஒரு சூழ்நிலையை வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால், அமெரிக்கா இஸ்ரேலை ஆயுதமாக பயன்படுத்தும். இஸ்ரேலினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களும் இந்த உள்நாட்டு கிளர்ச்சியின் போது ஒரு கருத்தை குறிப்பிட்டிருந்தார். அ இது இந்த நேரம் என்பது ஈரானில் ஆட்சி மாற்றத்திற்கான நேரம் அப்படின்னு அவரும் அந்த ஸ்டேட்மெண்ட்ட விட்டிருந்தாரு. அ அப்ப இஸ்ரேலை வைத்து ஏதேனும்
அல்ல, அது இவர்கள் அதாவது வளைகுடாவை கட்டுப்படுத்துறது இதெல்லாம் விட்டுருங்க. சிம்பிளா சொல்றேன், வளைகுடாவை கட்டுப்படுத்துவதற்கு பின்னாடி என்ன இருந்தது? எண்ணெய் ரிசோர்ஸ் இருந்துச்சு. இன்னைக்கு எண்ணெய் வந்து விலை மலிவாய் போச்சு. ஏன் விலை மலிவாய் போச்சு? எண்ணெய்க்கு மாற்றான எரிசக்தியை சீனா கண்டுபிடிச்சு வெளியில விட்டுக்கிட்டு இருக்கிறான். அவன் உப்புல இருந்தெல்லாம் என்ன ஆஹ் இது கண்டுபிடிக்கிறான், லித்தியம் அயன், லித்தியம் ஃபெரோஸ், அதுக்கப்புறம் லித்தியம் சல்பேட் எல்லாம் ஏதோ கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டான். பேட்டரிகளை அடுத்தடுத்த விலை குறைவான மலிவான மண்ணு மாதிரி இருக்கக்கூடிய பேட்டரிகளை தயாரிச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறான். அடுத்த கட்டமா கடல் அலையில இருந்து மின்சாரம் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். இனிமேல் நீங்க தலைகீழ நின்னாலும் பேரல் வந்து நாற்பது ரூபாய்க்கு மேல போவே போகாது. இந்தியா மாதிரியான நாடுகள்ல வேணா அம்பானிகளை அதானிகளை வளர்த்தெடுப்பதற்காக நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் ஊத்திக்கலாமே தவிர மற்றபடி ரோட்டுக்கு வெளியில இந்தியாவை தாண்டி போனீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேல பெட்ரோல் ரேட்டே கிடையாது. இதான் நிலைமை. நீங்க வாங்கி புடிச்சு வச்சிருக்கீங்களே, நாங்க எதையோ புடிச்சிட்டேன்னு சொல்றீங்களே, எங்க வெனிசுலா? ஏன் வெனிசுலா அவ்வளவு வளங்கள் இருந்து ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான்? அந்த எண்ணெய் சுத்திகரிக்க முடியாத எண்ணெய், கனம் நிறைந்தது. அந்த எண்ணெய் சுத்திகரிச்சு நீங்க அதை பொருள்களா மாத்துறதுக்குள்ளே உங்க ஜீவன் அத்து போயிடும். அதனால பெரிய லாபம் இல்லை. அப்போ இது ஒரு டிப்ளமேட்டிக் நடவடிக்கை கிடையாது. அப்ப வளைகுடா இதுல ஜியோ பொலிட்டிக்கல் பிரச்சனை அது கடந்த காலம். இப்ப நடந்து கொண்டிருப்பது அமெரிக்கா தன்னுடைய டாலர் சுப்ரீமசியை இழந்து விட்டது. பொருளாதார நெருக்கடியில அமெரிக்கா கிடக்குது. ஈரான் தத்தளிக்கிறது வேற விஷயம், உக்ரைன் தத்தளிக்கிறது வேற விஷயம். அமெரிக்காவே விழுந்து விட்டது, விழுந்து கொண்டிருக்குது, இடிஞ்சு சரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்போ டைட்டானிக் கப்பல்ல எங்கேயோ இடிச்சல் விழுந்துருச்சு, உள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அதுக்கு ஒரு டைம் ஆகும், ஒரு மூணு மணி நேரம் ஆகும் அந்த தண்ணி எல்லாம் அடிச்சு உடஞ்சி உள்ள வர்றதுக்கு. ஆனா கேப்டனுக்கு தெரியும்.
அதனாலதான் அவன் கிறுக்குத்தனமா வளரிட்டு இருக்கான். எங்க கிரீன்லாந்தை புடிச்சிருவேன், ஆனா அதை புடிச்சிருவேன், ஜப்பானை புடிச்சிருவேன் சொல்லிக்கிட்டே இரு, நாசமா போயிருவீங்க.
ம். ம்.
நான் சொல்றது வந்து இந்த வயிறு எரிஞ்சு சொல்லலைங்க, ஸ்ட்ராட்டஜிக்கலா சொல்றேன். இவனுடைய சுப்ரீமசி உடைய உடைய போது இன்னொன்னு, இந்த இடத்தில் மிக அமைதியாக கவனமாக நீ எத்தனை சுழட்டு சுழட்டினாலும் சரி உன்னுடைய டாலர் சாட்டைய நான் அமைதியா பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சீனா. எல்லா நாடுகளும் இழப்பு உண்டு போருன்னா, ஆனா அதுல யார் கடைசியில வெற்றி பெறுகிறார் அப்படிங்கிறது சீனா பக்கம் இன்னைக்கு காத்து வீசிட்டு இருக்கு. இதை புரிந்து கொள்வது நமக்கு தெரியுதா இல்லையா, அமெரிக்காக்காரங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்.
அதனாலதான் இந்த சவடால் பேச்சு இருக்குல்ல, ட்ரம்பினுடைய சவடால் பேச்சுல அவர்கள் ஓப்பாக ரசிக்கவில்லை.
ம்.
கிரீன்லாண்டை நான் வந்து அதை பண்ணிடுறேன் இதை பண்றேன், இதெல்லாம் யாரு அப்படி செய்ய முடியுமா? அப்படி செஞ்சால் மற்ற நாடுகள் விடுமா? டென்மார்க் சும்மா விட்டுருவானா? ஏன்னா அவ்வளவு <laughs> என்னத்த சொல்றது.
இல்ல அதான் சார் கேள்வி. இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ கிரீன்லேண்ட் நான் கைப்பற்றிட்டேன்.
ம்.
எங்க நாடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ கிளைம் பண்ணிட்டு இருக்காரு. புகைப்படமும் பிரத்யேகமா வெளியிட்டு இருந்தாப்ல.
ம்.
இதை வந்து ஐரோப்பிய நாடுகள் வந்து பல நாடுகள், பிரான்ஸ் உட்பட பல நாடுகள் வந்து கண்டிக்கிறாங்க.
ம்.
இவர் இருநூறு சதவீதம் வரி விதிப்பேன்.
ம்.
அ ப பல மடங்கு வரி விதிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதில் விமர்சனம் வைக்கிறாரு திருப்பியும். இப்போ ஐரோப்பா கண்டத்தில இருக்கக்கூடிய நாடுகளும் அமெரிக்காவை எதிர்க்க துவங்கிவிட்டது.
ம்.
அப்படி ஒரு ஐரோப்பா வந்து இணக்கமா இருக்கும். யுஎஸ்ஸும் ஐரோப்பாவும். அவங்களே எதிர்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு எதிர்ப்ப சம்பாதிக்கிறார்ன்னா, அதுல என்ன சார் ஜியோ பாலிடிக்ஸ்?
அதாவது சிம்பிளா சொல்றேன், ஜியோ பாலிடிக்ஸ் அதுக்குள்ளலாம் போகாதீங்க. நாம அதெல்லாம் ரொம்ப பெரிய வார்த்தைகள்லாம் பேசாதீங்க, மக்களுக்கு புரியாது. புரியாத மொழியில் ஏமாத்துறது என் வேலை கிடையாது. நான் புரியுற மொழியில பேசுறேன். டவுசரை டவுசருக்காக சண்டை நடக்கும் அமைதி படையில. சண்டை போட்டு முடிச்சா என்ன பேசிட்டு இருந்தான்னு மறந்துடுவாங்க. ஓப்போ சண்டை போட்டா மறந்துடுவீங்களா அப்படின்னு மணிவண்ணன் ஒரு டயலாக் வச்சிருப்பாரு. ஏன்னா மணிவண்ணனோட படம் அது, அது ஒரு அருமையான இடம். அந்த பிலாசபி தான் இன்னைக்கு ட்ரம்ப் வந்து பரபரப்பா செய்தி, கராத்தை சுத்துறேன் கையாட்டுறேன் அப்படின்னா மறந்துடுவீங்க, அப்படித்தானே? இதை ட்ரம்ப் மட்டுமா ஃபாலோ பண்றாரு? ஆபரேஷன் சிந்தூர் அது இதுன்னு அண்ணன் அடகு பிடிப்பார், ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பன். இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிறது இந்த பொருளாதார பிரச்சனை தான், மக்கள் நெருக்கடி தான். இதை மறக்கடிக்கிறதுக்கு நான் வந்து போர் அறிவிப்பேன், அதை பிடிப்பேன், இதை பிடிப்பேன், அதை அடிப்பேன்னு ஏமாத்துறது. இந்த கிம்மிக்ஸ் வேலைய இந்தியா மாதிரியான இரண்டாம் மூன்றாம் மூன்றாம் உலக நாடுகளுக்கு அது பார்க்கறதுக்கு ஆஹா ஜீவரட்சகன் மோடி ஏதோ வித்த காட்டுறாரு, இந்தியாவை காக்க போகிறாருன்னு நினைப்பான். ஆனா அமெரிக்கர்களுக்கு அது கிடையாது. ஏன் அப்படின்னா அமெரிக்கா ஏற்கனவே அடுத்தவனுடைய அதிகாரத்தை புடுங்குனுச்சு ரெண்டாம் உலக போர்ல. அதுக்கு முன்னாடி சுப்ரீமசி யார்கிட்ட இருந்துச்சு?
ம்.
அது வெள்ளைக்காரர் பிரிட்டிஷ்காரர் கையில இருந்துச்சு.
அவன் உனக்கு அப்பன். இந்த பொருளாதாரத்தை எல்லாம் எப்படி கணக்கிடுவது, எப்படி அவன் கையில இருந்து அதிகாரத்தை நீ புடு புடுங்குறன்னா நீ அவன்கிட்ட இருந்து தொழில் கத்துக்கிட்டு வந்த அல்லது புது பணக்காரன் நீ. அப்ப உனக்கு தெரியும் இந்த நாடு பொருளாதாரத்தில் விரிசல் அடைந்து உடைந்து ஒழுகி கொண்டிருக்கிறது அப்படின்னு தெரியும். அப்போ ஒரு சண்டை தேவைப்படுகிறது உனக்கு, அதனால நீ உரண்டை இழுத்துக்கிட்டு இருக்கிற. ஆனால் இந்த போர், இந்த வேட்கை இருக்கு இல்லையா, அது அடுத்தவனை கொல்லுங்கிறது இல்ல, உன்னை அழிச்சிரும் தம்பி, நீ தற்கொலைக்கு நிகரான பேரழிவை சம்பாதிக்க போகிறாய்ங்கிறதா என்னுடைய கருத்து. நான் சொல்றது வந்து எளிமையா புரியுற மாதிரி சொல்றேன். இதற்கு எதிராக நீங்க என்ன பண்ணாலும், நீங்க கிரீன்லாந்தை கேட்கலாம், ஐஸ்லாந்தை கேட்கலாம், எதை வேணாலும் கேட்டுக்கலாம். அப்புறம் ஆஹ் என்ன லத்தீன் அமெரிக்கா மேல நீங்க படையெடுத்தீங்க, அதே மாதிரி வேற நாடுகள் மேல கொலம்பியா மே கொலம்பியா மேல கூட நீங்க எதை வேணாலும் செய்யலாம், காட்டிமாலா மேல செய்யலாம். எது செய்தாலும் மக்கள் வியாபாரம் மாட்டார்கள். இது பேர்டன். நான் என்ன சொல்ல, ஒரு நாட்டை பிடிப்பது என்பது பெரிய சாதுரியமான வேலை கிடையாது. அது அதெல்லாம் அதை கையில வச்சுக்கிட்டு நீங்க இருக்கிற அமெரிக்காவையே உன்னால் ஆட்சி செய்ய முடியலையே, நீ கிரீன்லாந்தை பிடிச்சு நான் பிடிக்கிறேன்னு சொல்றது எந்த விதமான ஒரு கேலி கூத்து அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ ஈரான் மேல ட்ரம்ப் காட்டுற இன்ட்ரெஸ்ட் அல்லது உங்களுக்கு வெனிசுலா மேல அவர்கள் காட்டுகிற இன்ட்ரெஸ்ட், இது எல்லாமுமே வந்து உள்ளே இருக்கிற காயங்களை பிரச்சனைகளை ஏமாற்றுவதற்கு மடைமாற்றுகிறதற்கு செய்யற வேலையை தவிர கிரீன்லாந்தில் இவர்களால் ஒரு செங்கலை கூட அசைக்க முடியாதுங்கிறது என்னுடைய கருத்து.
நிச்சயமா சார். அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி.